ரொம்ப பயமா இருக்கு.
ஏய், ஆழிய நம்பிரியால தான் எங்கேயாவது இருப்பா, அதான் சொல்லிருக்கோம்ல, வந்துருவா. ஏன் இவ்ளோ அழுவுற? வந்துருவா வந்துருவா.
டெய்லி நியூஸ்ல எல்லாம் என்னென்னமோ பாக்குறோம்.
ஏய், அந்த மாதிரி நம்ம பொண்ணுக்கு எதுவும் ஆவாது, ஒன்னும் ஆவாது. அவ நம்ம பொண்ணு, ஸ்ட்ராங்கா இருப்போம். நீ இரு, நீ அழாத. என் ஃப்ரெண்டு போலீஸ் தான், நான் அவன்கிட்ட பேசுறேன். மச்சான், ராஜா பேசுறேன்டா. ஆமா, ஒரு ஹெல்ப் மாமா. மாமா, பொண்ணு கொஞ்ச நேரமா காணும் மச்சான்.
அழியா
மாமா, ரொம்ப நேரம் தேட்ட மச்சான் ஏரியா ஃபுல்லா. நான் போட்டோ அனுப்புறேன், கொஞ்சம் பார்த்து பொண்ணை தேடி கொடு மாமா.
ஐயா,
ஆமாம்மா. ஆ ஆமாம்மா.
நான் தான் கடைக்கு அமிச்சிட்டேன்.
ஆ ஆ வாட்ஸ்அப்பில் போட்டோ அனுப்புறேன் மச்சான். அழாத, எதுவும் ஆவாது, நம்ம பொண்ணு அவ. ஆமா, உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பாத்தியா?
அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
உங்க சித்தப்பாக்கு? ஏ ஏ உன் தம்பி பக்கத்துல தானே இருக்கான், அவன்கிட்ட கேட்டு பாத்தியா?
எங்கேயுமே இல்லை. அவங்க ஒய்ஃபுக்கு டெலிவரின்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
ஜே, நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்னும் ஆவாது. அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. சொன்ன எங்க அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. ஆழியா கிடைச்சிருவா. அழாத அழாத, இப்பதான் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். சே, இங்க பார், அழாத, தண்ணி குடி குடின்னு ஒன்னும் ஆகாது. இந்த மாதிரி நேரத்துல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒன்னும் ஆகாது. நீ சிவா, நீ ஆஸ்னி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணு. அவ ஃப்ரெண்ட்ஸை தான் பக்கம் எங்கேயாவது போயிருப்பா, போயிருப்பா, வந்துருவா. அங்கிள், ஆழி அங்க வந்தாளா? வரலையா?
அம்மா.
ஏ அழியா, ஏ அழியா, எங்க அழியா போன நீ?
ஓகே.
என்னாச்சு மாமா?
ஏய், பாப்பா எங்கடா பார்த்த?
என்னாச்சு மாமா? ரெண்டு பேரும் கீழே உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஏய், பாப்பாவை எங்கடா பார்த்த?
கடையில் பார்த்த மாமா, பாப்பா பிறந்திருக்கா, அதான் கூப்பிட்டு போனேன் மாமா.
ஏன்டா ஒரு ஃபோன் பண்ண மாட்டியாடா?
இல்லை மாமா, பாப்பா பிறந்திருக்குல, நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, அதான் மறந்துட்டேன் மாமா. சாரி மாமா.
குழந்தைய காணோம்னு போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்டா.
சாரி மாமா.
சரி, என்ன குழந்தை?
பையன்தான் மாமா.
நார்மல் தானே?
சாக்லேட் எடுத்துக்கோங்க மாமா.
சரி, நீ போய் பார்த்துக்கோ, நான் அப்புறமா ஃபேமிலியோட வந்து பார்க்குறேன்.
ம் சரி மாமா.
சரியா? ஃபோன் பண்ணலாம்ல?
ஆ சாரி மாமா.
சரி பார்த்துக்கோ. அழியா, எங்கம்மா போன?
ம். அப்பா, நான் மாமா வீட்டுக்கு தான்ப்பா போயிருந்தேன்.
இப்பெல்லாம் ஃபோன் பண்ணாமல் எங்கேயும் போவாதம்மா. ஃபோன் பண்ணியிருக்கணும்ல.
நான் என்ன தெரியாதவங்க வீட்டுக்கா போனேன்? மாமா வீட்டுக்கு தானேப்பா போனேன்.
ஆழியா, இவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க மேல் வீட்டுக்காரங்க இவங்கள தான் நம்ம டெய்லி பார்க்குறோமே.
ஆ
இவங்க டாடியோட ஃப்ரெண்டு, இவங்க அம்மா கூட இருந்தவங்க, யாரா இருந்தாலும் ஆழியா, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா கூட அப்பா அம்மா கிட்ட சொல்லாம போக கூடாதுப்பா. எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா?
அம்மா ரொம்ப பதறிட்டாடா. வீடு வீடா ஊர்ல எல்லாருக்கிட்டையும் கேட்டேன் தெரியுமா? நான் போலீஸ்ல வேற கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன் தெரியுமா உன்னை காணோன்னு.
ஆ சாரிம்மா, நான் மாமா கிட்ட உங்களை ஃபோன் பண்ண சொன்னேன். ஆனால் அவர் தான் மறந்துருப்பார் போல.
ஏய், உனக்கு இதான் லாஸ்ட் வார்னிங். குழந்தைய வேலை வாங்குறேன், கடைக்கு அனுப்புறேன்னு இப்படி தனியாக அனுப்பக்கூடாது, புரியுதா?
ம்.
கஷ்டம் யாருக்கு?
இன்னொரு வாட்டி இப்படி பண்ணாதானே.
சரிங்கம்மா. நம்ம கண்ணாமூச்சி விளையாடலாமா?
இன்னைக்கு ஃபுல்லா அதாம்மா விளையாடிட்டு இருந்த.